Hi friends, welcome to Velavan Multivlog YouTube channel. நான் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிற S I P investment பிளானை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நிறைய பேர் இந்த S I P பத்தி கேட்டிருந்தாங்க. S I P பத்தி கொஞ்சம் பேசுங்க, எங்களுக்கு அது புரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து ஸ்பெஷலாக S I P investment எப்படி எப்படி செயல்படுது, S I P இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, அதுல எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அது மட்டும் இல்லாம எங்களோட கஸ்டமரோட கஸ்டமரோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு எஸ்ஐபியோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து இந்த வீடியோல உங்களுக்கு வந்து நான் காமிக்க போறேன். அது எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு, அது எப்படி இயங்குது, அதோட வேல்யூ என்ன, இதெல்லாம் வந்து தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நம்ம வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க, நம்ம எஸ்ஐபினா என்ன, அது எப்படி செயல்படுது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபின்னு ஒரு பிளான் இருக்கு. அதாவது எஸ்ஐபின்னா என்னன்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அதாவது உங்களால மொத்தமா ஒரு தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, உங்களால மாதம் மாதம் உங்களால எவ்வளவு முடியுமோ, அதாவது ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாயில இருந்து இல்ல உங்க வசதிக்கேற்ப எவ்வளவு உங்களால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. அதாவது S I P மூலியமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். நீங்க வந்து ஒவ்வொரு மாதமும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே தானாகவே சேமிக்கணுன்ற பழக்கம் வந்து அதிகமாயிடும். அது மட்டும் இல்லாம கூட்டு வட்டி பலன் ஒன்று சொல்லுவாங்க, பவர் ஆஃப் காம்பவுண்டிங் சொல்லுவாங்க. இது மூலியமா வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் மூலியமா கிடைக்கும் லாபம் வந்து மீண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்டு அது மூலியமாவும் உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஒரு பத்துல இருந்து இருபது வருஷம் நீங்க தொடர்ந்து இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யும் போது உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. அப்புறம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மியூச்சுவல் ஃபண்டு வந்து ஷேர் மார்க்கெட்டை பொறுத்து தான் அமையுது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கீம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். சப்போஸ் ஷேர் மார்க்கெட் வந்து சடனா இறங்குதுன்னா அப்ப நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை வந்து கம்மியாகும். அந்த டைம்ல நம்ம S I P தானே பண்ணிட்டு இருக்கோம். அந்த S I P என்ன பண்ணுன்னா ஷேர் மார்க்கெட்டு இறங்கும் போது அதிக யூனிட்டுகளை வாங்கும். அதே சமயம் ஷேர் மார்க்கெட் ஏறும்போது கம்மி யூனிட்டுகளை வாங்கும். இதனால வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கிற அமௌண்ட் வந்து பேலன்ஸ் ஆகிட்டு எந்த ரிஸ்க்கும் இல்லாம நம்ம சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து கரெக்டா பேலன்ஸா போகும். அதனால நம்ம சந்தையை, அதாவது ஷேர் மார்க்கெட்டை பத்தி மேலே ஏறுது கீழே இறங்குது அப்படின்றத வந்து நம்ம கவலைப்பட தேவையில்ல, சரிங்களா? அதை வந்து இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். யாரெல்லாம் எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாம்னா, அதாவது கொஞ்சம் பிறந்த குழந்தை இருக்கும். அந்த பிறந்த குழந்தைக்கு வந்து எதிர்கால திட்டங்கள் நிறைய இருக்கும். அதாவது அவங்க படிப்பு செலவு, கல்யாண செலவு, இல்லைன்னா வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே சமயம் ரிட்டையர்மெண்ட் பிளான், ஓய்வூதிய திட்டம், ஓய்வூதியம் எனக்கு வேணும், ரிட்டையர்மெண்ட் பிளான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எனக்கு பங்கு சந்தையில இன்வெஸ்ட் பண்ணணும், எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு, அதாவது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணணும், ஆனா எனக்கு அதை பத்தி எந்த அறிவும் கிடையாது, அதை பத்தி எனக்கு எந்த நாலேஜும் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் தாராளமா.
சரிங்களா? அப்புறம் வாங்க, இப்போ நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு இன்வெஸ்டரோட சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன். அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு இத்தனை வருஷத்துல. அவர் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட போர்ட்ஃபோலியோ ஸ்டேட்மெண்ட்டை தான் உங்களுக்கு காட்ட போறேன். என்னோட கம்ப்யூட்டர் லாகின் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. நான் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு நான் சொல்லியிருந்தேங்கல்ல. ஸோ அந்த ஆஃபீஸோட அந்த கம்பெனியோட வெப்சைட் இதுதான். இதுதான் இன்வெஸ்டரோட போர்ட்ஃபோலியோ எல்லா டீட்டெயிலும் மெயின்டைன் பண்ணுற இடம் இதுதான். ஸோ நீங்கள் வாங்க, இப்போ அந்த கஸ்டமர் சொன்னா பார்த்தீங்களா, அந்த கஸ்டமரோட எஸ்ஐபி பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணியிருக்கு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அந்த கஸ்டமர் நேம் நான் டைப் பண்ண போகிறேன். ஏன்னா அந்த பர்சனல் இஷ்யூ வரன்றதுனால கஸ்டமர் நேம் உங்களுக்கு நான் காட்ட போகிறதில்ல. பாருங்க, சர்ச் கொடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து ரிப்போர்ட்ஸ் அண்ட் யூட்டிலிட்டிஸ் அதில் இருக்குது. போர்ட்ஃபோலியோ அனலைஸ் இருக்குங்களே, அதில் போயிட்டு லோடிங் ஆகுது ஸ்டேட்மெண்ட்டு. லோடிங் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமரோட எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் இதில் வந்திருக்கும். ஸோ அந்த கஸ்டமர் வந்து ஒரு எஸ்ஐபியும் பண்ணியிருக்காரு. அந்த எஸ்ஐபி எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காருன்றதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மெயினாக நல்லா கிளியராக பாருங்கள், உங்களுக்கு அந்த எஸ்ஐபி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து ஃபோலியோ நம்பர் கூட நம்ம வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஃபோலியோ நம்பர் தான். இப்போ அந்த ஃபோலியோ நம்பர் தான் இது. இப்போ பார்த்தீங்களா, இதுதான் ஃபோலியோ நம்பரு. ஸோ இந்த ஃபோலியோ நம்பர் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அந்த எஸ்ஐபியோட டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். பாருங்க, ஷோ ஹிஸ்டரிக் டிரான்சாக்ஷன். இதில் போனீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் வேல்யூ ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. எப்போ பண்ணியிருக்காருன்னா டூ டுவெண்ட்டி ஒன்று பிப்ரவரி டூ தௌசண்ட் ஃபைவ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதாவது எஸ்ஐபி எவ்வளோ ஸ்டார்ட் பண்ணியிருக்காருன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நல்லா பாருங்க, twenty one February two thousand ஃபைவ்ல, அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. கரெக்டாக இருபது வருஷம் ஆக போகுது. ஃபைவ் தௌசண்ட் எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. சரிங்களா? அப்போ என்ஏவி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, என்ஏவி அதாவது ஒரு பொருளோட ரேட்டு தான், ஒரு யூனிட்டோட ரேட்டு தான் என்ஏவின்னு சொல்லுவோம்ல. அந்த என்ஏவி பாருங்க பதிமூணு ரூபாய் இருக்கு. தெரியுதுங்களா உங்களுக்கு? பதிமூணு ரூபாய் இருக்கு என்ஏவி. அப்போ எவ்வளோ அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணதுனால அவருக்கு எவ்வளோ யூனிட்ஸ் வந்திருக்குன்னா முந்நூற்றி எழுபத்தி ஆறு யூனிட்ஸ் வந்திருக்கு அவருக்கு. புரியுதுங்களா? இப்போ இப்போ twenty one February two thousand அஞ்சுல பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் எஸ்ஐபி அஞ்சாயிரம் ரூபாய். அப்போ இந்த ஸ்கீமோட ரேட்டு வந்து பதிமூணு ரூபாய் இருந்திருக்கு. அப்போ இவருக்கு எவ்வளவு யூனிட் வந்திருக்கு? முந்நூற்றி எழுபத்தி ஆறு யூனிட் வந்திருக்கு. சரிங்களா? அப்படியே பாருங்க, எவ்ரி மந்த்து எவ்ரி மந்த் அப்படியே எஸ்ஐபி பண்ணிட்டே வந்திருக்காரு. கரெக்டா சரிங்களா? அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா two thousand S A two thousand எயிட்லேயே பிப்ரவரியில் வந்து இந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேங்களா? டூ தௌசண்ட் எயிட்டு பிப்ரவரியில இந்த எஸ்ஐபி இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து, அதாவது மந்த்லி மந்த்லி அமௌண்ட் டெபிட் ஆகும் பார்த்தீங்களா அக்கௌண்ட்ல இருந்து, அந்த டிரான்சாக்ஷன் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அவர் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு அப்படியே இதுல வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டு வச்சிருக்காரு. அதாவது அவர் எவ்வளவு இந்த மூணு வருஷத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாரு. எப்போ? ரெண்டாயிரத்தி எட்டு முடியும் போது, கரெக்டுங்களா? மூணு வருஷத்துல ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இப்போ அதோட கரண்ட் வேல்யூ பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு. கரண்ட் வேல்யூனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த வீடியோ நான் எப்போ அப்லோட் பண்றேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முப்பது பன்னெண்டாம் மாசம். ஓகேங்களா? அன்னைக்கோட ரேட்டு பாருங்க, forty one lakhs forty three thousand eight hundred and eighty seven rupees இருக்கு. அதாவது நாற்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சுல எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, மூணு வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணாரு. டோட்டல் காஸ்ட்னா டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ வந்து எவ்வளோனா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இப்ப கரண்டோட வேல்யூ பாருங்க, நாலு லட்சத்தி சாரி நாற்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இருக்குது. புரியுதுங்களா நான் சொல்றது? இதுதான் எஸ்ஐபி வந்து நம்மளுக்கு வந்து இவ்வளவு நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். ஆனா இது வந்து ஷேர் மார்க்கெட் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டது. அதுவும் நீங்க வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஸ்கீம் நல்லா பர்ஃபார்ம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம், ஒரு ஒரு ஸ்கீம் வந்து டவுன் கிடைக்கலாம். ஆனா அவர் இருபது வருஷமா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து வச்சிருக்காரு. ஸோ அதனால அவருக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. சரிங்களா? நீங்களும் இது மாதிரி நல்ல ஸ்கீமு கிடைக்கணும், இது மாதிரி பண்ணணும்னா ஒரு நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் மைண்ட்ல வச்சுங்க, இது வந்து ஷேர் மார்க்கெட்டை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால மேலேயே இருக்கலாம் கீழே இருக்கலாம். ஆனா ஒரு இருபது வருஷம் நீங்க விடும்போது நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு எஸ்ஐபியை பத்தி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கு, எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணும் எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது போன்ற மேலும் வீடியோ உங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி நிறைய வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். சரிங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்க கண்டிப்பா மறக்காம. எதுனா டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? நம்ம யூடியூப் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.